Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உதய். இன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நிறைய த்ரில்லர் படங்கள் பார்த்துருப்போம், நிறைய பேய் படங்கள் பார்த்துருப்போம். கோஸ்ட் அப்படின்னாலே இங்கே வந்து ரீசெண்டாக தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் இருக்குது. ரீசெண்டாக நான் சொல்கிறது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் என்ன ட்ரெண்ட் அப்படின்னா, ஒரு பேய், ஆனால் அந்த பேயை வந்து பயமாக ட்ரீட் பண்ணாமல் அந்த பேயை வச்சு காமெடி, அந்த சுற்றி நடக்கிற காமெடி, நிறைய காமெடி ஆக்டர்ஸ் போட்டு அவங்க எல்லாம் அந்த பேயில் மாட்டிப்பாங்க அப்படின்னு நிறைய படம் நம்ம பார்த்துருப்போம். முனி சீரிஸ் ஆகட்டும், அரண்மனை சீரிஸ் ஆகட்டும், நிறைய சின்ன சின்ன ஸ்டாண்டர்லோன் ஃபிலிம்ஸ்லாம் கூட அதே மாதிரி தான் வந்திருக்கும், பேயும் அதை சுற்றி இருக்க காமெடிகளும். பட் நம்ம எல்லாருக்கும் ப்ராப்பரான ஒரு பேய் படம் பார்க்கணும். இப்போ முன்னாடி வந்து நம்ம ஜென்மம் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்து சன் டிவியில் பார்த்துருப்போம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இப்போ நான் சொன்ன ஜென்ம நட்சத்திரம், நிறைய படங்கள் இருக்கும். அந்த மாதிரியான பேய் படங்கள்லாம் பார்க்கும்போது இப்போது இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக அவுட் அண்ட் அவுட்டாக பயப்படுற மாதிரியான ஒரு பேய் படம் வர்றது இல்லையே. இங்கிலீஷ்லலாம் வருது, ஆனபிள், நன்னு, காஞ்சூரிங்லாம் வரும்போது இங்கே மட்டும் பேய் வந்தாலே அதை காமெடியோட சேர்த்து ட்ரீட் பண்ணிடுறாங்க. ஸோ அவுட் அண்ட் அவுட் சீரியஸாக ஒரு பேய் படத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படிங்கிற குறையை இந்த படம் தீர்த்திருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து ஃபுல்லாகவே காமெடியே இருக்காதா அப்படின்னு கேட்டால் அங்கங்கே ஒன்று ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு காமெடி இருக்குமே தவிர ஃபோர்ஸ் பண்ணி பேயை வச்சு காமெடி இல்லை பேயை சுற்றி காமெடி அப்படின்லாம் இல்லாமல் ரொம்ப எடுத்துக்கிட்ட கதைக்கு கரெக்டாக இருந்திருக்காங்க. அண்ட் எல்லா கேரக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸுமே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா இப்போ இதில் நடிச்சிருக்க தமன் ஆகாஷ் ஆகட்டும், மால்வி மல்ஹோத்ரா, அவங்க வந்து ஹிந்தி ஆக்டர்ஸ். ஆனால் அவங்க வந்துட்டு தமிழ் அவங்களோட லிப்ஸிங்க்கும் செட் ஆகுது. அதை சுற்றி இருக்க மற்ற கேரக்டர்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் ஒரு ட்ராப்குள்ளே போய் மாட்டிக்கிறது, அந்த ட்ராப்லேருந்து இவங்க வெளியே வந்தாங்களா இல்லையா, என்ன அவங்கள அது உள்ளே பிடிச்சி வச்சிருக்கு, என்ன நடக்குது அப்படிங்கிறது, இதெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான நரேஷனாக இருந்தது. அண்ட் எப்பயுமே ஒரு பேய் கதைக்கு அந்த கோர் ஸ்டோரி இருக்கு இல்லையா, எதனால் இந்த பேய் வந்தது, ஆர் எதனால் இதெல்லாம் நடக்குது, எதுக்காக இந்த ஸ்டோரி ரிவால்வ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட்ல ரிவீல் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப ஜஸ்டிஃபைங்காக இருந்தது. And one more major plus வந்து சொல்லணும்னா, காளி வெங்கட் ஒரு படத்தில் இருக்கார் அப்படின்னாலே அந்த படம் வந்து நல்ல படம். காளி வெங்கட் ஒரு படத்தில் நம்ம பார்த்தாலே அந்த படம் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரோட ஸ்டோரி செலெக்ஷன் அப்படி இருக்குது. ஆஃபன் நம்ம வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ், துல்கர் சல்மான் மாதிரி, மம்முட்டி சார் மாதிரி, இல்லைனா வந்து மணிகண்டன் மாதிரி, இந்த மாதிரி ஒரு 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 ஹீரோஸ் ஒரு லீடு வந்து ஒரு ஸ்டோரியை பிக் பண்ணும்போது இவங்க வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுறாங்க, இவங்க எடுக்கிற படம் எல்லாம் நல்ல படமாக இருக்குது, இவங்களோட ஸ்டோரி செலெக்ஷனுக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் அந்த மாதிரி ஒரு படத்தில் சும்மா நான் வந்து நான் நிறைய படத்தில் நடிப்பேன், அதில் ஒன் ஆஃப் the films இது அப்படின்னு இல்லாமல் ஒரு பத்து நிமிஷம் வர ஒரு சீன் இருந்தாலும் காளி வெங்கட் வந்து கண்டிப்பாக அதில் நம்மளோட அட்டென்ஷன் வந்து எடுத்துருவாருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக அவரோட கேரக்டர் என்னன்னு ஃபுல்லாக பவுண்டு வாங்கி படிக்கிறாரா இல்லை கரெக்டாக ஒரு சிங்கில் நடக்குதா என்னன்னு தெரில. பட் அவரோட ஸ்டோரி செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து சூப்பராக இருக்குது. அவர் நடித்த எல்லா படமும் நல்லா இருக்குது அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு சாலிடான ஒரு ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட சீன் எதில் வரும், எப்போ வரும், அது அது எங்கே நடக்கும், இது எதுவுமே நான் சொல்லலை. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் இருக்கும். இந்த வேர்ட் சொன்னால் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் நான் வந்து பெரிய கம்பேரிசனுக்காக சொல்லலை. பட் ஒரு ஹாலிவுட் படம் பார்க்கும்போது ஒரு கதை ஆரம்பிக்கும், அந்த கதை எதுக்காக நடக்குது, அந்த கதையில் என்ன போகுது அப்படின்லாம் வரும். அங்கே வந்து தேவையில்லாமல் ரெண்டு பாட்டு, தேவையில்லாமல் ஒரு ஃபைட்டு அப்படிலாம் இல்லாமல் ஸ்டோரியோட அந்த நரேஷனில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நடக்கும். அது மாதிரி இங்கே ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் தான் எல்லாரும் இருக்காங்க. பட் அதுக்குள்ளே என்னென்ன த்ரில் ஃபேக்ட்ஸ், என்னென்ன எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கணுமோ அது எல்லாமே இருக்கும். வாண்டடாக எங்கேயும் ஒரு சாங் வைக்கல. நான் சொல்கிற மாதிரி ரீசெண்டாக நம்ம வந்த மாதிரி எங்கேயுமே வந்து காமெடி வேணும்ட்டே வச்சு பேய் படத்தில் சிரிக்க வைக்கணும்னு இல்லாமல் அழகாக ஒரு கதையாக அந்த ஒரு கேரக்டர்ஸ் கூட நம்ம இருந்தோம், அந்த இடத்துல நம்ம இருந்தோம் என்ன பண்ணியிருப்போம் அப்படிங்கிற ஃபீலை கடத்தி அழகாக அந்த படம் எடுத்திருக்காருன்னு சொல்லணும். So hats off to director Manivarman. பின்னணி இசையும் அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு த்ரில் படத்தில் வந்துட்டு எல்லாமே முக்கியம். ஒரு பேய் படத்தில் ஒரு ஒரு த்ரில்லர், ஒரு ஹாரர் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஃப்ரேம் கரெக்டாக இருக்கணும், அதே மாதிரி மியூசிக் கரெக்டாக இருக்கணும், அண்ட் எடிட்டிங் கரெக்டாக இருக்கணும். டெக்னிக்கலாக இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. And trust me, towards the end கிளைமேக்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜா ட்ராப்பிங் சர்ப்ரைஸ் இருக்கும். அதாவது லைட்டாக போயிட்டு இருந்த படம், அதில் வந்து நடுவில் ஒரு ட்விஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். பட் அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி அங்கேருந்து அடுத்த ஸ்டேஜ் போகும்போது மறுபடியும் ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி பயங்கரமான ட்விஸ்ட் இல்லை, ஆனால் நீங்கள் லோ எக்ஸ்பெக்டேஷன்லேயே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து இந்த படம் சர்ப்ரைஸ் பண்ணும். So I would definitely suggest ghost movie lovers to go and watch this one. ஏன்னா இந்த படம் வந்து நிஜமாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னு கேட்டால் எனக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் அதான் நிறைய சர்ப்ரைசிங்கான ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்க இல்லை, ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து இப்போ நம்மளுக்கு காளி வெங்கட் சார் தெரியும், தலைவாசல் விஜய் தெரியும். பட் கூட நடித்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ஸ் எல்லாருமே எங்கேயுமே ஓவராகவும் பண்ணாமல், ஸ்கோப் இல்லாமல் இரு ஸ்கோப் இல்லாமல் இருந்தும் கரெக்டாக அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கேரக்டர்ஸுமே இம்பார்ட்டண்ட்டான ஒரு இதுதான். எல்லாருக்குமே ஒரு ஒரு ரோல் இருக்குது. எல்லா கேரக்டர்ஸ்க்குமே ஒரு சின்ன இம்பாக்ட் இருந்தது. அண்ட் நம்ம பார்க்கும்போது ஓகே இந்தந்த கேரக்டர்ஸ்லாம் படத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ எல்லாமே அவங்களோட வேலையை கரெக்டாக பார்த்துருக்காங்க. இன்னொரு மேஜர் ப்ளஸ் வந்து இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ்னு சொல்லலாம். ஒரு டாக் கேரக்டர்னு வரும். அது வந்துட்டு ரியல் டாக் வச்சு ஷூட் பண்ணால் நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்கிறதால நமக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம்னு சொல்லி டைம் எடுத்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக அந்த அந்த அவுட்புட் வந்து இருந்ததான்னு கேட்டால் எஸ், அந்த ஸ்கேலுக்கு அது கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அந்த டாக் வந்து அதோட கேரக்டர் என்னவோ அதை அது கரெக்டாக பண்ணியிருக்கு. அதை அந்த விஎஃப்எக்ஸ் அதை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த ஜென்ம நட்சத்திரம் விட இந்த ஜென்ம நட்சத்திரம் செமையாக இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வேற, இது வேற. ஆஹா, அந்த வேற வேற இல்லை, இது வேற. ஸோ இது வந்து ஒரு படமாக, இது ஒரு தனியான ஒரு படமாக பார்த்தீங்க, அந்த டைட்டிலோட அந்த கம்பேரிசன்லாம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப லோ எக்ஸ்பெக்டேஷனில் இருந்த எனக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு. ரெண்டு மூணு இடத்துல வந்து சே இது நான் டின் சீ that கம்மிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் தந்தது. ஸோ டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அந்த படத்தை பாருங்கள். அண்ட் உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த ஒரு ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.